ஒரு தட்டு தான் இருக்கு, உங்கள்கிட்ட தட்டு இல்லை. போறப்ப கிளம்புறப்ப விபூதி பூசலாம்
மாலடே.
தட்டு எங்க இருக்குப்பா?
பூஜை பண்ண போகணும், முடிச்சுட்டு வரேன். போய் பூஜை பண்ணணும்.
சுவாமியே
பகவதி சரணம், பகவான் சரணம், தேவன் சரணம்.
மறக்காது, ரொம்ப வீடியோ தான் நடக்கலாம்.
நீங்கள் அப்புறம் போட்டு விடுங்க. அப்புறம் ஏன் சொல்லுங்க. பெரிய பெரிய புதுசாக நான் என்ன சின்ன சுவாமியே சரணி. அன்னதான பிரபுவே, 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 அன்னதான பிரபுவே.
சுவாமியே ஐயப்போ பகவானே பகவதியே
ஐயப்போ சுவாமியே பகவதியே பகவான் ஐயப்பா சுவாமியே ஐயப்ப சரணம், பகவதி சரணம்,
ஐயப்பா சாமி சரணம், பகவான் சரணம், பகவான் சரணம், பகவதி சரணம், பகவதி சரணம். சுவாமியே ஐயப்போ சுவாமியே
ஐயப்பா சுவாமியே ஐயப்போ
சுவாமியே ஐயப்பா ஐயப்பா ஐயப்போ சாமி சரணம், பகவான் சரணம், பகவதி சரணம், தேவன் சரணம், தேவன் சரணம்.
தேவி சரணம்,
கட்டுங்கட்டு இருமுடி கட்டு, இருமுடி கட்டு, இருமுடி கட்டு, இருமுடி கட்டு.
சபரிமலைக்கு சபரிமலைக்கு
யாரை காண சுவாமியை கண்டால் சுவாமியே பகவானே பகவதியே தேவனே ஈஸ்வரனே
மோட்சம் கெட்டும்.
ஈஸ்வரனே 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 சங்கரனே சாமியே ஐயப்பா சாமி சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம்.
ஐயப்பா சுவாமியே ஐயப்ப சரணம். ஏ எத்தனை?
ஆறு ஆறு சாமியே பள்ளிக்கட்டு இருமுடி கட்டு.
ஐயப்பா
ரெண்டு ரெண்டு தேங்காய் ரெண்டு தேங்காய் ரெண்டு தேங்காய் வச்சுக்க சாமிக்கு.
ஆ சரி சரி.
ரெண்டு தேங்காய் ரெண்டு தேங்காய்.
வச்சிரு வச்சிரு.
என் குருநாதா ஏகாந்த வாசா எரிமலி வாசா பகவானே தேவனே தேவியே ஈஸ்வரனே ஈஸ்வரியே ஈஸ்வரனே ஈஸ்வரியே ஈஸ்வரனே ஈஸ்வரியே சுவாமியே ஐயப்பா ஐயப்பா சாமியே சாமி சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் சாமி சரணம் ஐயப்ப சரணம் சாமி சரணம் சாமி சரணம் ஐயப்ப சரணம் பகவான் சரணம் பகவதி சரணம் பகவான் சரணம் பகவதி சரணம் பகவதி சரணம் பகவான் சரணம் பகவதி சரணம் பகவான் சரணம் தேவன் சரணம் தேவி சரணம் தேவன் சரணம் தேவி சரணம் தேவன் சரணம் தேவி சரணம் தேவன் சரணம் தேவி சரணம் ஈஸ்வரன் சரணம்
ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா.
ஐயப்பா ஐயப்பா சாமியே பகவதியே பகவானே தேவியே ஈஸ்வரியே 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 சங்கரியே ஐயப்பா சபரிமலைக்கு சபரிமலைக்கு சரணம் தேவி சரணம் தேவி சரணம்
சுவாமியே ஐயப்பா பகவானே பகவதியே தேவனே ஈஸ்வரனே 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 சங்கரனே சாமியே கட்டுங்கட்டு கட்டுங்கட்டு இருமுடி கட்டு தேவன் சரணம் தேவன் சரணம் சுவாமியே சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் பகவான் சரணம் பகவதி சரணம் தேவன் சரணம் தேவன் சரணம்.
ஐயப்பா சாமியே ஐயப்ப சரணம் பகவதி சரணம் பகவான் சரணம் தேவி சரணம்.
இல்ல வேற வேற கலரு.
சுவாமியே பள்ளிக்கட்டு பள்ளிக்கட்டு பதினோரு பதினோரு பள்ளிக்கட்டு.
ஐயப்பா சபரிமலைக்கு சபரிமலைக்கு பதினோரு பதினோரு படம் இருப்பா. பதினோரு படம்.
நீங்க தான் முதல்ல சொல்லிருக்கேன்னு சொன்னீங்க.
நேரா படம். கையை எப்படி காமிங்க, அப்படி காமிங்க.
சுவாமியே
ஐம்பது ரூபா.
சாமியே பகவானே பகவதியே தேவனே ஈஸ்வரனே சங்கரனே சங்கரனே சுவாமியே ஐயப்போ பள்ளிக்கட்டு பள்ளிக்கட்டு இருமுடிகட்டு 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 யாரை காண
ஐயப்பா பகவதியே பகவானே தேவியே ஈஸ்வரியே சங்கரியே ஐயப்பா சுவாமியே சபரிமலைக்கு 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 சாமியை ஐயப்பா பகவானே சொல்லுங்க. பகவானே அப்பா சுவாமி சரணம்.
நெய் அபிஷேகம்
எல்லாரும் வந்திருக்காங்களா? எல்லாரும் எல்லாரும் அப்படியே தொட்டுங்க, தொட்டுங்க, தொடுங்க, அந்த சாமி தொட்டுங்க.
நெய் அபிஷேகம் தொடுங்க. நெய் அபிஷேகம் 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 சுவாமியே ரட்சகரே
உங்க தான் வந்துங்க. சுவாமிக்கே சாமிக்கே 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 சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா.
பிரியரே.
சுவாமியே
ஐயப்பா.
ஒரு மணி மலை மூணு வாட்டி மூணு வாட்டி அன்னதான பிரபு சொல்லி போடுங்க.
எல்லாமே அங்க இருக்கு சாமி.
மூணாவது வாட்டி போடுங்க. மூணாவது வாட்டி உள்ள வைங்க. அப்படியே உள்ள வச்சிருங்க.
அப்படியே உள்ள
சாமியே அன்னதான பிரபுவே அன்னதான பிரபுவே அன்னதான பிரபுவே அன்னதான பிரபுவே.
பையன் மட்டும் பைய பைய தேங்காய் ரெண்டு சின்ன தேங்காய் ஒரு பெரிய காய்.
சின்ன
நூலே கட்டல சாமி. நூல் கட்டு, நூல் கட்டு
தரேன் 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 தரேன்.
அப்படியே கட்டு கட்டு. பிரசாந்த
கத்தி கத்தி கத்தி. ஆமா, சாமி சாமி சரணமே சாமி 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 சரணமே. சாமி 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 சாமியே ஐயப்போ. போடாங்கல்ல, வச்சு போடுறாங்களா? யாரும் வந்து போடுங்க. பதினோரு ஒன்று கொடுங்க சார். பதினோரு ஒன்று பதினோரு காண்டு கொடுங்க. கை கையில் வச்சுக்கோங்க. சுண்ட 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 சுண்ட.
நீ கட்டியா?
சுவாமியே பள்ளிக்கட்டு இருமுடி கட்டு இருமுடி கட்டு.
ஐயப்போ சபரிமலைக்கு சபரிமலைக்கு சபரிமலைக்கு.
சுடுத்து சுடுத்து சுடுத்து. சுவாமியே சாமி சரணம். பள்ளிக்கட்டு இருமுடி கட்டு. சாமியே அன்னதான பிரபுவே அன்னதான பிரபுவே அன்னதான பிரபுவே சாமியே சுவாமியே பகவானே பகவதியே சாமியே.
அரிசி அரிசி அரிசி.
அரிசி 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 அரிசி
சுவாமியே
உட்காரு.
பிரியரே
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ பகவானே பகவதியே தேவனே தேவனே ஈஸ்வரனே ஈஸ்வரனே சங்கரனே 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 சாமியப்பா ஐயப்பா சரணம் சாமியப்பா ஐயப்பா சரணம் அப்பா ஐயப்பா. சொல்றது சாமியே ஐயப்பா பகவானே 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 பகவதியே பள்ளிக்கட்டு பள்ளிக்கட்டு
சபரிமலைக்கு சபரிமலைக்கு.
பூசணும்.
இந்த வரேன் சாமி.
பூசம் பூசம் பூசம்
பூசம்.
நீ துரு பூசிட்டீங்களா? வாங்க வாங்க.
பெரிய மலை யாருக்கு?
செந்தில் வா சாமி. சாமியே ஆ சரி வாங்க. பூஜை பூஜை வாங்க. சாமியே ஐயப்போ பகவானே பகவதியே தேவனே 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 ஈஸ்வரனே ஈஸ்வரனே
ஐயப்போ சாமி பகவானே பகவானே தேவியே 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 ஈஸ்வரியே ஈஸ்வரியே.
அபிஷேகம் நெய் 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 அபிஷேகம். உன்னோட தானே?
ஆமா, என்னோட தான்.
அடுத்தது திருப்பதி அடுத்தது அது வந்துட்டாங்கல்ல?
பிரபலம் வந்துட்டாரு.
இல்லை, உள்ள வந்து எல்லாரும்.
ஆ வந்துட்டாங்க வந்துட்டாங்க, எங்க வீட்டுல வந்துட்டாங்க.
சாமி பகவான்
நெய் எடுப்பேன்.
பகவானே
நெய் அபிஷேக பிரியனே அபிஷேகம் நெய் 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 அபிஷேகம்.
ஃபோன் அடிக்கிட்டா? சாமிக்கே.
சரணமையப்பா.
இருமுடி பிரியனே, அபிஷேக பிரியனே, சுவாமியே, சுவாமியே, சுவாமியே,
சரணமையப்பா. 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 சுவாமியே ஐயப்போ பகவானே பகவதியே பகவானே
ஐயப்பா, சாமியே, பகவதியே, பகவானே, பகவதியே. கையை பிடிப்பா, கையை நீங்க பிடிக்கணும்.
கட்டுங்கட்டு ஆரை காண சாமியை கண்டா சாமியை கண்டால் சாமியே ஐயப்போ பகவானே இருமுடி கட்டு கட்டுங்கட்டு ஆரை காண சாமியை கண்டா கட்டுங்கட்டு இருமுடி கட்டு ஆரை காண பள்ளி கட்டு கட்டுங்கட்டு ஆரை காண சாமியை கண்டா சுவாமியே ஐயப்போ பகவானே பள்ளி கட்டு கட்டுங்கட்டு இருமுடி கட்டு யாரை காண சாமியை கண்டா சாமியை கண்டா சுவாமியே ஐயப்போ பகவானே சுவாமியே ஐயப்போ சுவாமியே இருமுடி பிரியரே கரையாரும் காத்திரட்சிக்க வேணும் சுவாமியே.
சபரிமலைக்கு சாமியை காண மோட்சம் கிட்டும், மோட்சம் கிட்டும். ஐயப்பா, சாமியே, பகவதியே, சபரிமலைக்கு சபரிமலைக்கு சாமியை காண மோட்சம் கிட்டும். சபரிமலைக்கு சபரிமலைக்கு சாமியை காண சபரிமலைக்கு சபரிமலைக்கு சாமியை காண மோட்சம் கிட்டும். ஐயப்பா, சாமியே, பகவதியே, சபரிமலைக்கு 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 சாமியை காண மோட்சம் கிட்டும், மோட்சம் கிட்டும். ஐயப்பா, சுவாமிக்கு ஐயப்பா, சுவாமியே.
தேகபலம் தரணும் சாமியே, பாகபலம் தரணும் சாமியே, படியேற்றி தர வேணும் சாமியே.
அப்படியே இறக்கி பாலா பாலா பாலா.
வாங்க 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 வாங்க.